Good morning students. Today we are going to see the Unit 3, Child Safety. So the main objective to know the importance of child line and what are the child safety. This is the child line, that is 1098. அதாவது நீங்கள் யாரையாவது சின்ன பிள்ளைகள ரோட்டில் பார்த்தீங்க, குழந்தைகளால் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா கூப்பிடலாம் 1098. இதை கூட்டிங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா உதவி செய்வாங்க. So child line is number is a help line for children under the age of 18. 18 வயசு கீழே இருக்கிறவங்க யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் போகிற கடையில் டேபிள் தொடச்சிட்டு இருக்கிறாங்க, டீ ஆற்றிட்டு இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட விசாரிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யலாம், ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா இந்த நம்பருக்கு என்ன செய்யலாம் பண்ணலாம். It helps children who are in need of help and care. Childline service was first established as a project in the year 1996. So 1996 தான் இதை என்ன செஞ்சாங்கன்னா ஃபஸ்ட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. Later 98 to 99 the Childline was established all across India under the Ministry of Women and Child Development. Okay, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்திட்ட அந்த மினிஸ்ட்ரி கீழே என்ன பண்ணாங்கன்னா இதை என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்தாங்க. In May 2013, Childline in Ahmedabad rescued around 16 children who were working in various parts of India. 2013 பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் ஒரு 16 குழந்தைகளை இந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, இந்த சைல்டு லைன் நம்பர் மூலமாக என்ன செஞ்சாங்க, காப்பாற்றினாங்க. Child labour is a offence in India. குழந்தைகள் வந்து வேலை பார்க்குறது வந்து என்னது தப்பு. சின்ன பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, எங்கேயும் வேலை பார்க்கக்கூடாது. ஓகே, ஒருவேளை அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலை பார்த்தாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், அவங்களுக்கு உதவி செய்யலாம். Childline helps children who are work as a labourers, was abandoned by their parents, are differently abled or live in streets. அதாவது ஊனமுற்றவங்களாக இருக்கலாம் குழந்தைகள், இல்லைன்னா பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகளாக இருக்கலாம், அம்மா அப்பா இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது கடைகளில் வேலை பார்க்குறவங்களா, இந்த மாதிரி இருந்தால் நம்ம என்ன செய்யணும், உதவி செய்யணும். Which is the safety way of travelling? So belt போட்டுட்டு கண்டிப்பாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த படத்தை பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அதுமாதிரி இதில் எதெல்லாம் கரெக்டு, இந்த மாதிரி நினச்சி கூட உட்காந்துருக்கக்கூடாது, சைக்கிளில் போகும்போது ஹெல்மெட் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, one can call on this number and ask for help or inform if they find who children who need help. யார் தேவை அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன செய்யலாம், நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யலாம். Okay, We have helplines and law to support, protect children, but it is very important to teach children of how to be safe, aware of what happening around us. நம்ம இதை விட இன்னொன்று என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் எது வந்து சேஃப்டி, எது வந்து உங்களுக்கு பாதுகாப்பானது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். Okay. So now let us see what is safe touch and what is unsafe touch. Hugs from family or high five with your friends are safe touch. It is unsafe when someone touches your chest, between your legs or lips or asks you to touch theirs. So எதுலாம் வந்து நல்ல தொடுதல், அதாவது உங்களை யாராவது தொடுறாங்க அப்படின்னா, ஸோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அப்பா அம்மா, உங்க தங்கச்சி தம்பி இவங்க தொட்டால் தப்பு கிடையாது. ஆனால் வேறு யாராவது உங்களுக்கு தெரியாதவங்க யாராவது ஸ்கூல்லையோ இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல உங்களை வந்து தோல்லையோ கால்கள்லையோ அந்த மாதிரி யாராவது தொட்டாங்கன்னா அது வந்து தவறுதான தொடுதல். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட என்ன செய்யணும், டீச்சர்ஸ்கிட்ட என்ன செய்யணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஓகேயா? So doctors may touch these parts while they are doing checkup and either me or your mother are in the same room. So இதே இது ஒரு டாக்டர் வந்து உங்கள் அப்பா கூட இருக்கும்போது, அப்பாவோ அம்மாவோ உங்கள் கூட இருக்கும்போது இந்த மாதிரி அவங்க டாக்டர் வந்து செக்கப் பண்ணுறதுக்காக தொட்டால் தப்பு கிடையாது. Okay. If someone touches you unsafely, they might scare you to keep it as a secret. They might get your gift that you don't tell anybody, but remember, dears, you must always inform me or your mother about it. So இந்த மாதிரி யாராவது உங்களை தொட்டுட்டு அவங்க உங்களுக்கு நான் சாக்லேட் வாங்கி தரேன், கிஃப்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினச்சி கூட பயப்படாமல் என்ன செய்யணும், உங்கள் டீச்சர்ஸ்டையோ உங்களுடைய அப்பா அம்மாட்டையோ நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக சொல்லணும். Okay. If you are ever touch on any of these parts of your body by someone you know or someone in family, then you must inform your teacher or another family members. So thank you, students.